என்னிடம் முன் அனுமதி பெறாமல் என்னுடைய பாடல்களை பாட விரும்புகிற இசைக்கலைஞர்கள் முன் அனுமதி பெற்று அதற்குரிய விஷயங்களை முறைப்படி செய்துவிட்டு அதன் பின்னால் பாடுவதுதான் முறையானதாகும். இல்லை என்றால் சட்டப்படி குற்றமாகும்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். So good bad ugly Ajith சாரோடைய எந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்னன்னா இன்னும் வந்து பிரச்சனையே வரலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்போ இளையராஜா சார் வந்து காப்பிரைட்ஸ் இஷ்யூ மூலமாக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம இளையராஜா சார் எடுத்தோம் அப்படின்னா வந்து அவருடைய பாடல் வந்து யார் யூஸ் பண்ணாலுமே அவர் காப்பிரைட்ஸ் வந்து ஃபைல் பண்ணிடுவார். பட் எல்லா படத்துலையுமே வந்து டெஃபினட்டாக அந்த தயாரிப்பாளர்கிட்ட பெர்மிஷன் வாங்காமல் அவருடைய பாடல்களை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் இளையராஜா பொறுத்த வரைக்கும் அவர்கிட்டயும் பெர்மிஷன் வாங்கணும், அவர்கிட்டயும் அந்த ராயல்ட்டி வாங்கணும் அப்படின்றது வந்து அவருடைய தரப்புலேருந்து பேசப்பட்டது. ஸோ அவர்கிட்டயும் அந்த பெர்மிஷன் வாங்கி தான் அவருடைய பாடல்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றது அவருடைய தரப்பிலிருந்து நிறைய இடத்துல வந்து அவர் பேசியிருந்தார். ஸோ அதே மாதிரி குட் பேட் அக்லி இந்த படத்தில் அவருடைய 3 பாடல்கள் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த 3 பாடல்களும் ரீமேக் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பாடலுக்கு அவர்கிட்ட அனுமதி கேட்காம வந்து இந்த பாடலை வந்து இந்த படத்தில் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காப்பிரைட்ஸ் இஷ்யூக்கு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, காப்பிரைட்ஸ் இஷ்யூக்கு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 5 கோடி ரூபாய் வந்து இழப்பீடும் அவர் கேட்டிருக்காரு. சரி, 5 கோடி ரூபாய் இழப்பீடை கேட்டிருக்காரு அப்படின்னு ஒரு சைடு பார்த்தோம் அப்படின்னா அது மட்டும் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு அந்த படத்தோடைய ஹோல் டீமே வந்து இளையராஜா கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பு வந்து லெட்டர் கைப்பட ஒரு லெட்டர் எழுதி ஒரு மன்னிப்பு கோரி அவர்கிட்ட சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. என்னடா இவர் சும்மா சும்மா எல்லா படத்துக்கும் வந்து காப்பிரைட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னா எந்தெந்த படத்துக்கெலாம் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம். எஸ்பிபி பாலச்சந்திரன் அவர் வந்து ஒரு மேடையில் ஒரு கான்சர்ட்டில் வந்து பாட்டு பாடிட்டு இருந்தார். ஸோ அந்த பாட்டு வந்து இவருடைய சாங் வந்து பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே வந்து அந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்து ஃபைல் பண்ணியிருந்தார். ஸோ அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப என்னடா அது இவ்வளோ ஒரு மூடத்தனமான ஒரு வேலை வந்து இவர் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபேன்ஸாக இருக்கட்டும், அவருடைய தம்பியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவர் மேலே ரொம்ப விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் போனாலுமே அதுக்கப்புறம் வைரமுத்து கூட ஒரு பல பிரச்சனைகள், அதே மாதிரி பாரதி ராஜா அவர் கூடிய பல பிரச்சனைகள். ஏன்னா வைரமுத்து, பாரதி ராஜா, இளையராஜா இவங்க 3 பேருமே ஒரு டீம், 3 பேருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ். இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் வந்து பாடல்கள் தயாரிக்கிறதா இருக்கட்டும், இல்லை மியூசிக் பண்ணுறதா இருக்கட்டும், லிரிக்ஸ் எழுதுறதா இருக்கட்டும், எல்லாமே இவங்க 3 பேருமே சேர்ந்து பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு பல பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு அப்படி இப்படின்லாம் நிறைய மோதல்கள்லாம் இருந்து அதுக்கப்புறமா போய் அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தோன்னா கூலி படம். இந்த கூலி படத்துடைய டீசரில் வந்து இவருடைய ஒரு சாங் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கும் என்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்காம யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து இழப்பீடு கேட்டிருந்தாரு. ரஜினி சார்லாம் பார்த்தோம்னா ரஜினி சார் இளையராஜாலாம் வந்து இளையராஜாவை எல்லாருமே ஒரு கடவுளாகவே நினைப்பாங்க. ஏன்னா அவருடைய பாடல்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பாடல்களாக இருக்கட்டும். நம்ம வந்து ரொம்ப டவுனாக இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு பண்ணிக்கிட்டே இருக்கணும், ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கும் அப்படின்னா இளையராஜா சாங்ஸு, எஸ்பிபி அவருடைய சாங்ஸ்லாம் வந்து நம்ம கேட்டோம்னா நம்ம மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய பாடல்கள் அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட லைஃப்லேயும் நம்மளோட டெய்லி ரொட்டீன்லேயும் அந்த ரிலீக்ஸ்லேருந்து எல்லாமே வந்து செட் ஆகிற ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய சாங்ஸ் வந்து இளையராஜாவோட சாங்ஸாக இருக்கும். ஸோ அப்படிலாம் வந்து எல்லா ரசிகர்களுமே வந்து ரசித்து கேட்கக்கூடிய ஒரு பாடல்கள்லாம் கண்டிப்பாக இளையராஜாவுடைய பாடல்கள் தான். அப்படி இருக்கப்போ இவர் ஏன்டா இந்த மாதிரி வந்து சும்மா சும்மா எல்லா படத்துலையும் என்னோட பெர்மிஷன் கேட்காம போட்டுட்டாங்க, என்னோட பெர்மிஷன் கேட்காம போட்டாங்க, இழப்பீடு கொடுக்கணும், என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சும்மா நச்சரிச்சுட்டே இருக்காரே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த குட் பேட் அக்லியோடைய தயாரிப்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யார்கிட்ட நான் பெர்மிஷன் கேட்கணுமோ அவங்கக்கிட்ட ப்ராப்பரான ஒரு பெர்மிஷன் கேட்டுட்டு தான் நான் இந்த பாடல்களை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதனால நான் அதுக்குன்னு சொல்லிட்டு இழப்பீடோ இல்லை வந்து மன்னிப்போ நான் கேட்க முடியாது. ஏன்னா பெர்மிஷன் கேட்க வேண்டியவங்ககிட்ட நான் பெர்மிஷன் கேட்டுட்டு தான் இந்த பாடல்களை வந்து குட் பேட் அக்லி படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆத்விக்கும் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா ஆத்விக்லாம் வந்து டெஃபினட்டாக இவ்வளோ பெரிய ஒரு படங்கள் பண்ணுறோம், ஒரு பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறோம், ஒரு பெரிய ஹீரோவை வச்சு பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பெர்மிஷன்ஸும் அதுக்கான விஷயங்கள் அதுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ரெடி பண்ணி ப்ராப்பராக தான் ஒரு படங்களை வந்து ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்லா ஓட ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பிளாக் பஸ்டர் 30 கோடி 40 கோடி இல்லை 100 கோடி கிட்டேயும் இந்த படம் வசூலாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ ஓ அப்போ இவ்வளோ வசூல் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து இழப்பீடு கேட்கல தப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 கோடி ரூபாய் கேட்டிருக்காரா அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இளையராஜா அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 7000 பாடல்கள் வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் இந்த சினிமா துறையில் அவர் இறந்திருக்காரு. ஸோ 7000 பாடல்கள், 1000 பாடல்களுக்கு வந்து கம்போஸ் பண்ணியிருக்காரு. 40,000 நிகழ்ச்சியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு, பாடல்கள் பாடியிருக்காரு. மக்களை கிட்டத்தட்ட ஒரு மக்களை வந்து ரொம்ப கவர்ந்த ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரு பர்சன் எதனால் இந்த மாதிரி சும்மா சும்மா எல்லா படத்துலையும் போயிட்டு என்னோடய பாடல்களை கேட்காம போட்டீங்க, என்னோடய பெர்மிஷன் கேட்காம பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி மஞ்சுமல் பாய்ஸ்லேயும் அந்த படம் எடுக்கும்போது அந்த படத்தோடைய அந்த காட்சிகள், குணா கேவாக இருக்கட்டும், குணா படம், அந்த படத்தில் இருக்க சாங்ஸாக இருக்கட்டும், இல்லை சில சீன்ஸு சில டைலாக்ஸ்லாம் எடுக்கிறப்போ ப்ராப்பராக ஒரு பெர்மிஷன் கேட்டு தான் அந்த படத்தை வந்து ரெடி பண்ணாங்க. கமல்ஹாசன் சார்கிட்டலாம் எல்லாமே கேட்டு தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த படத்துலேயும் வந்து என்கிட்ட கேட்காம இந்த பாடலை யூஸ் பண்ணிட்டீங்க, எனக்கு இவ்வளோ இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா சார் காப்பிரைட்ஸ் இஷ்யூ சொல்லியிருந்தார். ஸோ இந்த ராயல்ட்டி அப்படின்றது வந்து ப்ராப்பரான பெர்மிஷன் கேட்குறவங்ககிட்ட கேட்டு பண்ணலாம் அப்படின்றதும் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பாடல் எழுதினவங்ககிட்டயோ இல்லை பாடல் பாடினவங்ககிட்டயோ பெர்மிஷன் கேட்கணுமா அப்படின்னா அந்த இடத்துலையும் ஒரு கொஷின்ஸ் இருக்குது. ஸோ இந்த மஞ்சுமல் பாய்ஸில் வர கண்மணி அன்போடு காதல் இந்த சாங் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சாங். ஸோ மஞ்சுமல் பாய்ஸ் வந்ததுக்கப்புறமா அந்த பாடல் வந்து இன்னும் அதிகமாக ஹிட் ஆகியிருக்கு, இன்னும் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்குன்னு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இளையராஜா விஷயத்தில் நிறைய இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்குது. இவர் கண்டினியூஸாக வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டே இருந்தால் அவருக்கான மதிப்பு குறைஞ்சிருமா, இல்லை அவருடைய பாடல் வந்து கேட்காம போயிடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அவருடைய பாடல்கள் இன்னும் இன்னும் மக்கள் வந்து ரசித்து ரசித்து தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பாடகர்களாக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய ஹீரோஸாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து அவருடைய ஒரு பாடல் தானே எடுத்திருக்காங்க, இல்லை அவருடைய பாடல்கள் கிட்டத்தட்ட நிறைய ஃபேமஸான ஒரு பாடல்கள் தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு பாடல்கள் ரெண்டு பாடல்கள் தானே எடுத்திருக்காங்க, அது போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் இந்த கண்டினியூஸாக வந்து கேஸ் போடுறது, இழப்பீடு கேட்கறது, இல்லை அவங்க என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறது, இதெல்லாம் வந்து ஒரு சில்லித்தனமான ஒரு விஷயமா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அவங்களோட ஃபேன்ஸே வந்து யோசிக்கிற அளவுக்கு வந்து இவர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கூலி படத்தில் வந்து வா வா பக்கமா அந்த பாடலுக்கு வந்து சன் பிக்சர்ஸ் கிட்ட அவர் வந்து இழப்பீடு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி படம் இறங்குறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு கேஸ் போடுறது, இல்லை இறங்குனதுக்கப்புறமா அந்த படம் நல்லா ஓடுனதுக்கப்புறமா இழப்பீடு கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அது எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரிலன்ற மாதிரியும் அவங்களோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், அவங்களோட ஃபேமிலிக்குள்ளேயே வந்து அவர் மேலே நிறைய விமர்சனங்களை வந்து எழுப்பிட்டு இருந்தாங்க. ஸோ 5 கோடி அப்படின்னு ஒரு விஷயம் வந்து எவ்வளோ பெரிய அமௌண்ட்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஒரு படம் நல்லா ஓடட்டும், ஒரு நல்ல ரீச் வரட்டும் அப்படின்னு அவர் நினச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு இழப்பீடு வந்து கேட்டிருக்க மாட்டார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே இளையராஜா சார் வந்து காரில் வந்து எங்கேயோ போயிட்டு இருந்தார். ஸோ காரில் போயிட்டு இருக்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல அந்த கார் ஸ்டாப் ஆன டைமில் ஒரு ரிசப்ஷனில் வந்து அவருடைய பாடல்கள் வந்து போயிட்டு இருந்தது. ரிசப்ஷன் நம்ம நார்மலாக எடுத்தோம்னா எல்லா மூவிஸோட சாங்ஸும் அவங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ்லாம் போட்டு அவங்க டான்ஸ் ஆடுறது, பெர்ஃபார்ம் பண்ணுறது எல்லா விஷயங்களும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்போ அவருடைய ஒரு பாடல் வந்து ரிசப்ஷனில் போயிட்டு இருக்கும்போது இவர் உடனே அந்த ரிசப்ஷனுக்கு போயிட்டு என்னுடைய பெர்மிஷன் இல்லாமல் எப்படி நீங்கள் அந்த சாங் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த ரிசப்ஷனில் இருக்கவங்ககிட்ட இழப்பீடு கேட்டதாகவும் அவங்க வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டதாகவும் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. இதுவும் வந்து நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில்லியான சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து இளையராஜா ஏன் வந்து இவ்வளோ ஒரு பெரிய இஷ்யூவாக ஆக்குறாரு, ஏன் இதுக்கெல்லாம் போய் இழப்பீடு கேட்குறாரு அப்படின்றது நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் இளையராஜா சைட்லேருந்தும் நிறைய கான்ட்ரவர்சிஸாக இருக்கட்டும், இல்லை நிறைய காசிப்பாக இருக்கட்டும், சில உண்மைகளாக இருக்கலாம், சிலது வந்து பொய்யா இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து இப்போது ரீசெண்டாக ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில். இளையராஜா சாருக்கு என்ன தான் வேணும், என்ன தான் அவருக்கு பிரச்சனை, எதனால சும்மா சும்மா எல்லாருக்கிட்டையுமே வந்து இழப்பீடு கேட்குறாரு, சும்மா சும்மா வந்து எல்லாருமே வந்து கேஸ் ஃபைல் பண்ணி எனக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு கேட்குறாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுருக்கு. ஸோ இந்த விஷயம் எங்கே போய் முடியுது, இல்லை இதுக்கான இழப்பீடு கொடுப்பாங்களா, இல்லை இதுக்கான ப்ராப்பரான ஒரு கேஸ் வந்து நடக்குமா என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதே மாதிரி ஒரு நிறைய சினிமா அப்டேட்ஸோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.